வணக்கம், கவுஸ் பேசுகிறேங்க எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஒரு இண்டிபெண்ட் வில்லா, ரீசேல் தான். பட் அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, சூப்பர் ப்ராப்பர்ட்டி, நல்ல location, East Tambaram, Bharath engineering college பின்னாடி வருங்க. பாரத் இன்ஜினியரிங் காலேஜ் மட்டும் இல்லைங்க, லா காலேஜ் இருக்குது, பாரத் மெடிக்கல் காலேஜ் இருக்குது. அது ஒரு பெரிய யூனிவர்சிட்டிங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த ஏரியாவும் நல்ல ஏரியாங்க. ஏன்னா தாம்பரம் air force base full compound அங்கே தான் இருக்குது. அது போக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபாரஸ்ட் ஏரியாவும் கவரும் இருக்குது. வண்டலூர்னுடைய பேக் சைடு வரும். இப்போ புதுசாக ஒரு டெவலப்மெண்ட் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குங்க. ஃபுல் ஸ்விங்கில் வேலை நடக்குது. ஒரு ஹண்ட்ரட் ஃபீட் ரோடு பெருங்களத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா நேராக சோழிங்கநல்லூர் கனெக்ட் பண்ணுறாங்க. இந்த பாரத் இன்ஜினியரிங் காலேஜுக்கு முன்னாடி உள்ள அந்த அந்த ரோடு வழியாக போய் சேலையூர் வழியாக போய் அப்படியே ஓகேஎம் துரைப்பாக்கம், அந்த திருவஞ்சேரி ஓகேஎம் துரைப்பாக்கம் அப்படியே நேராக போயிடும். அது நல்ல ஒரு கனெக்டிவிட்டி கிடைக்கும். முக்கியமாக இந்த லே அவுட் பக்கத்தில் தான் வருது அந்த ப அந்த ரோடு. அது இல்லாமல் இப்போ ஜி ஸ்கொயர் ஒரு அங்கே ஒரு பதிமூணு ஏக்கரை வாங்கியிருக்காங்க. கண்டிப்பாக அவங்கெல்லாம் வந்து எட்டாயிரரூவா ஸ்டார்டிங் ப்ரைஸ் போடுவாங்க ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. ஆல்ரெடி நாங்கள் அந்த கிரவுண்டு அவங்கள என்கொயரி பண்ணியிருக்கோம், அந்த வேலை செய்கிறவங்கள. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறவங்க கம்ப்ளீட்டாக நல்ல ஒரு அப்ரிஷியேஷன் இருக்கும். இப்போ நீங்கள் ப்ராப்பர்ட்டி பார்க்குறீங்க பாருங்கள், அது ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸுங்க. மொத்தமாக ஒரு சின்ன ஒரு கேட்டட் கம்யூனிட்டி, மொத்தமாக பன்னெண்டு வீடு கிட்ட இருக்கும், பன்னெண்டோ பதிமூணோ இருக்கும். எல்லாமே வந்து டூ தௌசண்ட் நைன்டீனில் கட்டினதுங்க. எல்லாம் ரிவர் சாண்டில் கட்டினது, குவாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷனுங்க, எந்த ஒரு டீவியேஷனும் கிடையாது, எல்லாமே Approved. அதே மாதிரி இந்த வாங்கினவங்களும் பார்த்தீங்கன்னா நல்லா எலைட் பீப்புள் தான். எல்லாம் ஐடியில் என்ஆர்ஐஸு, அது போக டாக்டர்ஸ் தான் வாங்கியிருக்காங்க. செலக்டட் பீப்புளுக்கு தான் அவர் கொடுத்துருக்காரு அந்த பில்டரு. நம்ம ஓனரும் கூட ஒரு என்ஆர்ஐ தான். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு ஃபோர் பெட்ரூம் ஹவுஸு. கிரவுண்ட் ஃப்ளோரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு hall, bedroom, kitchen, common toilet வரும். அது போக கார் பார்க்கிங் ரொம்ப பெருசாக இருக்குங்க. அதுவே ஒரு இரநூறு ஸ்கொயர் ஃபீட் மேலே இருக்கும். இந்த கார் பார்க்கிங்க்கு அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ரூஃப் போட்டு கொடுத்துருப்பாரு. அது வந்து அந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க மூணு பெட்ரூம்க்கு ரெண்டு பெட்ரூம்க்கு பால்கனியாக வரும். நல்ல எக்ஸலண்ட் ஓப்பன் ஏரியா, நல்ல வென்டிலேஷனுக்கு ஸ்கோப் இருக்குங்க. நல்ல இந்த இந்த இடமே வந்து சுற்றி நிறைய வேக்கண்ட் ஏரியா இருக்கும். நல்ல காற்று, நல்ல சூழல், நல்ல தண்ணி எல்லாமே ப்ளஸ் தாங்க, சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ப்ரா லேண்ட் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்து ஆயிரத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வருங்க. இது வந்து மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு த்ரீ பெட்ரூம் இருக்குது. மூணு பெட்ரூமில் ரெண்டு பெட்ரூம்க்கு அட்டாச் டாய்லெட்டும், ஒரு பெட்ரூம்க்கு டாய்லெட் இல்லை. கீழே மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த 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 வீடு வந்து ஒரு four bedroom house with three toilets, நல்ல கன்ஸ்ட்ரக்ஷன். இது ஒரு North Facing ப்ராப்பர்ட்டி. இது அதே மாதிரி இந்த இப்போ நீங்கள் யூஸ்வலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் கட்டணுன்னாவே நம்மளுக்கு குறைஞ்சது ஒரு ஐம்பது லட்ச ரூபா வருங்க. ஒரு ஃபோ ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ப்ளஸ் இந்த அப்ரூவல்ஸ் அது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் வந்துடும். இங்கே லேண்டு காஸ்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு one point five one point six one point eight வரைக்கும் போதுங்க. அப்படி பார்த்தா இந்த லேண்டு ஆயிரத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு குறைஞ்சது ஒரு seventy five lakhs to eighty lakhs வரும். எல்லாமே ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தோம், குறைஞ்சது ஒரு ஒன்று முப்பது வருங்க. இப்போ நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒன் க்ரோர் டென் லேக்ஸ் தான் கோட் பண்ணியிருக்கு. இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி, ஹை அப் ஹைலி அப்ரிஷியேட் ஆகுங்க, கண்டிப்பாக அப்ரிஷியேட் ஆகும். அதே மாதிரி ஒரு நிம்மதியை கொடுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி. ஏன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் வைஸும் சரி, டைட்டில் வைஸும் சரி, சூழல் அந்த அமைஞ்சிருக்க இடம் எல்லாமே ரொம்ப அருமையான இடம். பர்டிகுலராக ஈஸ்ட் தாம்பரம் நல்ல ஃபாஸ்ட் அப்ரிஷியேஷனுங்க. எல்லா பக்கமும் ஒயிட் ரோட்ஸ். நீங்கள் அந்த பாரத் இன்ஜினியரிங் காலேஜுக்கு ஆப்போ அந்த அந்த ரோடு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் டூ ஹண்ட்ரட் ஃபீட் ரோடு மாதிரி ஆகிடுதுங்க. ஃபுல்லாகவே நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணி நல்ல அதே மாதிரி எல்லா பிராண்ட்ஸ் ஷாப்பிங் எல்லாமே அங்கே இருக்குது. நீங்கள் எதுக்குமே இந்த பக்கம் வர வேண்டியதில்லை, எங்கேயும் போக வேண்டியதில்லை, எல்லாமே அங்கேயே அவைலபிள். அது போக உங்களுக்கு தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப பக்கம், ஐடி காரிடார் மேடவாக்கம், அப்படியே சோழிங்கநல்லூர் போயிடலாம். எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கோங்க இந்த வீடு. நீங்கள் இந்த வீடு வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை ஏற்கனவே சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். லேண்ட் ஏரியா இந்த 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 வீட்டுக்கு வந்து லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டு. Built up பார்த்தீங்கன்னா thousand seven hundred square feet. இது ஒரு ஃபோர் பெட்ரூம் ஹவுஸு. கிரவுண்ட் ஃப்ளோரில் bedroom hall kitchen, single bedroom hall kitchen, ஒரு காமன் டாய்லெட்டு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து two bedroom with attach toilet, இன்னொரு பெட்ரூம் இருக்குது. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.